மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற முக்குறுணி விநாயகர். இவர் எப்படின்னா, யார் போய் வணங்கினாலும் உடனே இமீடியட் சிப்ரபிரசாத மகா கணபதி மாதிரி உடனே அனுக்கிரகமூர்த்தி. மீனாட்சி அம்மன் சந்நிதிக்கும் சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கும் இடையே ஒரு கிளிக்குண்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மண்டபத்தில் வடக்கு புறம் அமர்ந்திருக்கிறார் இந்த முக்குறுணி விநாயகர். எவ்வளோ ஹைட் இருக்காருன்னா 10 அடி உயரம் இருக்காராம். ஒரே கல்லினாலே செதுக்கப்பட்ட விநாயகர், 10 அடி உயரம். இவர் எப்படி கிடைச்சார்? இந்த முக்குறுணி விநாயகர் எப்போ கிடைச்சார்னா, எப்படி கிடைத்தார்னா, திருமலை நாயக்கர் மன்னன் மதுரை கோயிலை எல்லாரும் கட்டியிருக்கான். அவர் கட்டுகின்ற காலத்திலே அதுக்கெல்லாம் கோயிலுக்கு நிறையா மண்ணுலாம் வேணும்னு சொல்லிட்டு மதுரையில் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த தெப்பக்குளத்தில் போய் மண் தோண்டும் பொழுது, மண் தோண்டி கொண்டே இருக்கும் பொழுது இந்த விநாயகர் அங்கே உள்ளே இருந்து இருந்தார். அவர் உடனே பார்த்தார், இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை மீனாட்சி அம்மன் கோயிலே பிரதிஷ்டை பண்ணலாம் என்று சொல்லி, அந்த வண்டியூர் என்று பெயர் அந்த இடம், தெப்பக்குளம் வண்டியூர் கண்மாயின்னு சொல்வார்கள். அந்த வண்டியூர்லேருந்து எடுத்துன்னு வந்தேன். அந்த முக்குறுணி விநாயகர் அவருக்கு நாமதேயம் சூட்டப்பட்டு மீனாட்சி அம்மன் கோயிலே பிரதிஷ்டை செய்து இன்றளவும் வரப்பிரசாதியாக இருக்கிறார். அன்று முதல் இன்று வரை. போனால் பாருங்க, மதுரைக்கு கோயிலுக்கு போனால் ஒரு நாள் ஆகும். நிறையா கோயிலெலாம் பார்த்தா நம்ம ஏதோ காலில் வெந்நீர் ஊற்றுன்னு பார்த்து வந்துடும். போனால் அங்கே என்ன ஸ்தல விருட்சம், என்ன ஸ்தல வரலாறு, யார் யாராலே பாடப்பட்டது, இந்த எந்த ராஜா இதை கட்டியிருக்கான், இது மாதிரி விசேஷம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ முக்குருணி என்றால் என்ன கேட்குறாரோ எழுதுற முக்குருணியே விநாயகருங்க அவருக்கு பேர் வந்தது. அந்த நம்ம இதில் மாதிரி தான் முக்குருணி என்று சொன்னால் 4 பெரிய படி அளவு, 4 பெருசு படி. அப்போ 12 படியில் அரிசி ஊற வச்சு, அவருக்கும் அது தான் பெரிய குழக்கட்டை இன்றைக்கி மதுரையில், அது அப்படியே தோளில் தூக்கிட்டு போவாங்க. அது மாதிரி சேண்பாக்க விநாயகர் அப்படித்தான், உச்சி பிள்ளையார் அப்படித்தான், ஒரு 4-5 பேர் தூக்கின்னு போவாங்க. ஆமாம், ஒன்று 15 கிலோ 20 கிலோ இருக்கும். அப்போ பக்தி ஸ்ரத்தையுடன் அந்த 12 படியும் ஒரே கொழுக்கட்டையாக செய்து இன்றளவும் நிவேதனம் செய்யப்படுகிறது. இவர் என்னென்ன சக்தி கொடுக்குறாருனார், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அந்த 3 சக்திகளையும் அடியார்களுக்கு கொடுக்கிறார். அந்த மூணுமே அடியார்களுக்கு வேணும். இச்சை வேணும், கிரியை வேண்டும், ஞானம் வேண்டும். அதான் பாரதி சொன்னான், இச்சையும் கிரியையும் ஞானமும் என்றாக்கு மூலசக்தியின் முதல்வா போற்றி. யார் இப்போ இந்த விக்னேஸ்வர மூர்த்தி? யார்? அம்பாளுடைய திருக்குமாரன். இச்சையும் கிரியையும் ஞானமும் என்றாக்கு மூலசக்தியின் முதல்வா போற்றி. அதனால் மதுரையில் ஒரு பழமொழி உண்டாம், பானையிலே பதக்கு நெல் இருந்தால் மூலையிலே முக்குருணி தெய்வம் கூத்தாள். இன்றைக்கும் மதுரையில் இந்த பழமொழி இருக்கு. பானையிலே பதக்கு நெல் இருந்தால் மூலையிலே முக்குறுணி விநாயகர் தெய்வம் கூத்தாடும். அதனால் மதுரை போனால் இந்த பிள்ளையாரை தரிசனம் செய்து கொண்டு நம்ம மதுரையிலேருந்து இப்போ திருச்சிக்கு கிளம்புறோம். உச்சி பிள்ளையார் கோவில், இது மலைக்கோட்டை பிள்ளையார். சில பேர் போயிருப்பா, சில பேர் விஷயம் தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய ஆலயம். இப்போ அப்படி எப்படி இருக்காரா, மேலே மலை மேலே உச்சியில் உட்காந்துட்டுருக்க. அது யோக சாஸ்திர பிரகாரம் பார்த்தா சகசிராகார பெருவெளி. அப்போ உயரமான இருக்கார். மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது இந்த கோயில். மலை மேலே வீற்றிருக்கு பேர் உச்சி பிள்ளையார். கீழே ஒரு இருக்கார், அவருக்கு பேர் மாணிக்க விநாயகர். நடுப்பகுதியிலே சிவன் தாயுமானவராக தரிசனம் தருவார். அம்பாள் பெயர் மட்டுவார் குழலி. இதுக்கு தென் கைலாயம் என்ற அடைமொழி உண்டு. சுவாமிக்கு பேர் என்ன? மாத்ருபூதேஸ்வரர் சம்ஸ்கிருதத்தில். அதைத்தான் தாயும் ஆனவன். ஒரு செட்டியார் வீட்டு பொண்ணு, அவ அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் அந்த பொண்ணை. குழந்தை எப்போ பிறக்கும்னு தெரியாது, இன்றைக்கா நாளைக்கா எவ்வளோ நாள் நாளில் தெரியாது. அவள் அம்மா போயிட்டா அங்கே அந்த பக்கம் போனால் இந்தவளுக்கு குழந்தைக்கு பிரசவ வலி வந்துவிட்டான் அந்த அம்மாவுக்கு. அவள் அப்படியே கதறான். காவேரியில் வெள்ளம் போகிறது, காவேரியில் ரெண்டு கரையிலும் வெள்ளம் போகிறது. பரமேஸ்வரன் பார்த்தா இந்த இவர் அலற சப்தம் பரமேஸ்வரன் காதில் கேட்டதான். பார்வதி கூட வரல. யார் வந்து பிரசவம் பார்த்தால்னா பரமேஸ்வரன் தான் வந்து பெண் வேட வடிவிலே வந்து முதல் ஸ்டாஃப் நர்ஸு பரமேஸ்வரன் தான். நல்லா தெரிஞ்சுக்க. இப்போல்லாம் லேடிஸில் ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கா. பெண் வேடம் போட்ட முதல் ஸ்டாஃப் நர்ஸு பரமேஸ்வரன். பிரசவம் பார்த்தா அவன் அம்மா வடிவிலே வந்தார். பிரசவம் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிட்டார். மருந்து மாத்திரை எல்லாம் ஒரு பிரசவிப்பா அந்த ஆயாலாம் அந்த காலத்தில் வந்து வீட்டில் வந்து பாப்பா பிரசவிச்சு வாழலாம். அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டா மறுநாள் அம்மா வர காவிரியில் வடிஞ்சிருக்கேன், வந்து பார்த்தா குழந்த பிறந்திருக்கு. யார் வந்து செஞ்சா அப்படின்னா நீதானே வந்தே அப்படின்னா. நான் வரலமா. அப்போ தான் தெரிஞ்சது வந்தது தாயுமான சுவாமி, மாத்ருபூதேஸ்வரா இருக்கக்கூடிய தாயுமானவன் வந்து பிரசவன் பார்த்தான். அதுதான் பரமேஸ்வரோட கருணை. எப்படின்னா தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாணிக்க வாசகர் சொல்றார்.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. அம்மா கூட எவ்வளோ கருணை இருக்குன்னு தெரியாது, பரமேஸ்வரன் அதுக்கு மேலே கருணை இல்லை. அதனால தான் மதுரையில் 64 திருவிடையாடும் போது ஒரு பன்றி குட்டி குட்டி போட்டுட்டு தாய் இல்லை, அந்த பன்றி குட்டி உருளை வந்து சுவாமியை பால் கொடுத்தான். பன்றிக்கு பால் கொடுத்த படலம் 64. அதனால தான் சொன்னார், ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தந்துவனே தத்துவனே. அப்பேற்பட்ட கருணைவானவன். அதனால்தான் சுவாமிக்கு அங்கே மாத்ருபூதேஸ்வரர், தமிழில் தாயுமானவன். இது எவ்வளோ வருஷம்னு சொல்கிறோம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் 230 கோடி ஆண்டுகள் ஆர்தான் இந்த தாயுமான சுவாமி கோயில். 230 கோடி வருஷமாக 273 அடி உயரம். நான்லாம் அப்போ திருச்சி போகும்போது ஆஃபீஸ் வேலை ஏறி போயிட்டேன். இப்போல்லாம் ஏற முடியாது. இப்போ கட கட கடன்னு ஏறினும். இப்போல்லாம் கஷ்டம்தான். 437 படிக்கட்டல் இருக்கு. 276 சிவாலயங்கள் பாடல் பெற்ற சிவாலயம். அதில் 69வது திருத்தலம் இந்த மட்டுவார்குழி சமேத தாயுமான சுவாமி. இப்போ அந்த கோயிலை நீங்கள் போனால் பாருங்க, மேலேருந்து 3 திக்குலையும் 4 திக்குலையும் பாருங்க, ஒரு ஒரு திக்குக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் மலை கோயிலை கிழக்குலேருந்து பார்த்தா விநாயகர் போலே தெரியும், கிழக்குலேருந்து பார்த்தா. அப்புறம் வடக்குலேருந்து பார்த்தா தோகை விரித்தாடும் மயில் போல தெரியும் வடக்கேந்து பார்த்தா. மேற்கேந்து பார்த்தா நங்கூரம் பாய்ச்சிய கப்பல் போல் தோன்றும், சிவலிங்கம் போன்றும் காட்சி அளிக்கக்கூடியது. ராமாவதாரத்திலே தொடர்புடையது இந்த உச்சி பிள்ளையார் கோயில். என்ன ராமாவதாரத்தில் தொடர்பு? ராவண சம்ஹாரம் முடிஞ்சு சுவாமிலாம் எல்லாம் போயாச்சு, ராமருக்கு பட்டாபிஷேகம் ஆச்சு. கூட விபீஷணன் வந்தான், அந்த பட்டாபிஷேகத்தில் கலந்துட்டான். விபீஷனுக்கு அந்த ரங்கநாதரை எடுத்துன்னு போகணுன்னு ரொம்ப ஆசை. ராமருடைய குலதெய்வம் ரங்கநாதர். அந்த ரங்கநாதர் தான் இப்போ ஸ்ரீரங்கத்திலே இருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரகுவம்சத்துடைய குலதெய்வம் ரங்கநாதர். பல இக்ஷ்வாகு வம்சத்திலேருந்து ரங்கநாதரை ஆராதனை பண்ணிட்டு வரார். விபீஷணன் கேட்டால் சுவாமி கொடுத்துட்டார். அப்போ விபீஷணன் அந்த அனுஷ்டானம்லாம் பண்ணுவான். அப்போல்லாம் அனுஷ்டானம் உண்டு. சாயந்தரம் ஆச்சுன்னா சந்தியாவந்தனம் பண்ணோம், காத்தால சந்தியாவந்தனம் பண்ணோம், மாத்தியானிகம் பண்ணணும், பிரம்மயக்கியம் பண்ணணும். இதெல்லாம் சொல்லப்பட்ட நீதிகள். பிரம்ம வைசிய சத்திர 3 பேருக்கும் சொல்லியிருக்கிறான். அவன் அசுரனாக இருந்தால் கூட விபீஷணன் சொல்லும்போது வால்மீகி சொல்கிறார், விபீஷணோ விஷ்ணு விபீஷணோ விஷ்ணு பக்திம் வவ்ரே சத்வகுணான்விதா.
அவன் ராவனோட தம்பியாக பிறந்தா கூட பெருமாளிடத்துல அதீதமான பக்தி. விபீஷணோ விஷ்ணு பக்தியும் வவ்ரே சத்வகுணான்விதா, நல்ல சத்வகுணமாக இருக்கிறான் அவன். அதனால சாயங்கால வேளை சந்தியாவந்தனம் பண்ணோம். அதனால் இந்த சிலையை எப்படி கீழே வைக்கிறது? கீழே வைக்க முடியாது. அந்த நேரம் பார்த்துட்டே இருக்கா. பிள்ளையார் ஒரு சின்ன பையன் வேஷத்தில் வர்றார். தம்பி கொஞ்சம் வச்சுக்கோ, கொஞ்சம் நேரம் நான் அதை போயிட்டு வந்துடுறேன், கடன்கள்லாம் முடிச்சுட்டு. அவர் சொன்னார், பிள்ளையார் நான் இவ்வளோதான் டைம் கொடுக்க, அதுக்குள்ளே வந்துடணும். டைம் மீறி போச்சு. பிள்ளையார் அங்கே வச்சுட்டார். வந்து பார்த்தா ரங்கநாதர் அங்கேயே ஸ்தாபனம் ஆயிட்டார். அங்கே பார்த்து தான், இலங்கையை பார்த்து தான் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த ரங்கநாதர் மாமாவை போக விடாமல் பண்ணியவர் இந்த உச்சி பிள்ளையார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாமாவை போக விடாமல் இந்த ஸ்தலத்தை விட்டு போகக்கூடாது. 108 திவ்ய தேசத்தில் முதலாவது திவ்ய தேசஸ்தலம் இந்த ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் ரொம்ப விசேஷம். 108 திவ்ய தேசம். அப்படியே காவிரி சூழ்ந்து ஒரு தீபகற்பமாக இருக்குது. ஸ்ரீரங்கம் போனாலே ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். சுக்கிர பகவான் 2 ஸ்தலத்தை வழிபாடு செய்திருக்கிறான். ஒன்று ஸ்ரீரங்கம், இன்னொன்று அங்கே தஞ்சாவூர் ஜில்லாவில் அது ஒரு ஸ்தலம். அதனால் ரொம்ப விசேஷம் இது. எல்லா நாளும் பாடப்பட்ட ஆழ்வார்களாலே நிறையா மங்களாசாசனம் பண்ணியிருக்குது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும் வருடும் அருளுடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரம் செய்யும் மற்றவை தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் திருநாமம் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேறு ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவைத்தவரை யான் போய் இந்திரலோகமாடும் அச்சுவை பெருணும் வேண்டேன். ரங்கநாதன் விட்டால் எனக்கு வேறு சுவையே தேவையில்லார் ஆழ்வார். அப்பேற்பட்ட உயர்வான. அதனால் அந்த மாமாவை இங்கே தங்க வைக்கும் வேண்டி அந்த சங்கல்பத்தை யார் நினைச்சாராம்? உச்சி பிள்ளையார்கிட்ட யாரோ சங்கல்பம் பண்ணினாரா இங்கே போகக்கூடாது அப்படின்னு. அதனால் அதுதான் இப்போ ஸ்ரீரங்கம் ஆயிற்று. விபீஷணம் மனன் வந்து புறப்பட்டான் அப்படின்றார். பெருமாள் நான் இலங்கையை நோக்கி பார்க்குறேன், உனக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணுறேன். அப்பேற்பட்ட உயர்வான வரப்பிரசாதி இந்த உச்சி பிள்ளையார். அப்போ அந்த விபீஷணன் என்ன பண்ணான், வச்சுட்டான் உடனே அவர் தலையில் குட்டினாராம். அந்த குட்டி என்னாச்சுன்னா அந்த வடுன்னு இந்த உச்சிப்பிள்ளையார் கோயிலில் போனால் பார்க்கலாம், விபீஷணன் குட்டிய தலையில் அந்த வடு இருக்குது. உச்சி என்று சொன்னால் தலை என்று பொருள். அதான் பாரதி சொல்லுவான், உச்சி மீது வானிடிந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. தலையில் இடியே விழுந்தா கூட எனக்கு வானமே விழுந்தா கூட எனக்கு பயம் இல்லைன்னா, உச்சி மீது வானிடிந்த பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்போ ஏன் உச்சி பிள்ளையார்னா இவருக்கு மேலே பெரிய தலைவர் உலகத்திலார் இல்லை. விநாயகர் என்ற பதத்துக்கு என்ன அர்த்தம்னா நாயகன் என்று சொன்னால் தலைவன், விநாயகர் என்று சொன்னால் சான்ஸ்கிரிட்டில் வி என்பது உபசர்க்கம், மேலான பரம்பொருள், தனக்கு மேல் தலைவர் இல்லாதவர் என்பது பொருள். அதனால தான் விநாயகர், அதை தான் அங்கே உச்சி பிள்ளையார். அப்போ நாம் என்னென்ன உச்சி பிள்ளையார்ட்ட போய் நாம் பிரார்த்தனை பண்ணுறோமோ எல்லா பிரார்த்தனைகளையும் உச்சம் உச்சம் தர வைப்பார், நம்ம உச்சத்தில் கொண்டு வைப்பார். அதனாலே அவருக்கு உச்சி பிள்ளையார் என்ற பெருமை இருக்கும். இப்படி உச்சி பிள்ளையாருடைய பெருமை எவ்வளோ நாள் இருக்குன்னு விபீஷணன் கேட்குறான். வைஷ்ணவ சித்தாந்தத்திலே சொல்லார்கள், விபீஷண மகாத்மியத்திலே உச்சி பிள்ளையார் அவர்கள் இந்த உலகம் இருக்க எப்போ இருக்கிறதோ அழியப் போகிறோம் அது வரைக்கும் இந்த உச்சி பிள்ளையாருடைய அனுகிரகம் இருக்கும் என்று சொல்லி நாம் அடுத்ததாக ஐந்தாவது ஸ்தலமான வெள்ளை பிள்ளையாருக்கு போகிறோம்.